அனைவருக்கும் வணக்கம். இது கதை நேரம். இந்த காணொளி முற்றிலும் பொழுதுபோக்கிற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. படித்ததில் பிடித்தது கதைகள். புத்தம் புதிதாக கட்டப்பட்டு கிரகப்பிரவேசம் பண்ணியிருந்த வீட்டு வாசலில் வந்து நின்றது அந்த டாக்ஸி. டாக்ஸியிலிருந்து முதலில் இறங்கின மகன் பின் கதவை திறந்து, வாங்கம்மா வாங்கப்பா, இதுதான் வீடு, இறங்குங்க என்றான். டாக்ஸியிலிருந்து இறங்கினர் அம்மா அப்பா இருவரும். அறுபத்தி ஐந்து வயதை கடந்தவர்கள். ஸ்டிக் ஊன்றி நின்றார் அப்பா. வண்டியை விட்டு இறங்கியவர்கள் பார்வையில் புதுசாக இருந்த வீடு ஆச்சரியத்தை தந்தது. ரெண்டு பேர் முகத்திலும் சந்தோஷ ரேகை. எவ்வளவோ காலத்து கனவு அது. டாக்ஸிக்கு பணம் கொடுத்து அனுப்பி, ஏன்பா இங்கேயே நிற்கிறீங்க, உள்ள வாங்கப்பா என்று கிரில் கேட்டை திறந்து விட்டான் மகன். கவனிச்சிங்களா, வீட்டுக்கு அம்மா பேரை தான் வச்சிருக்கு என்று சுட்டி காட்டினான். காம்பவுண்டு சுவரில் இரண்டு பக்கம் இரண்டு செவ்வக கிரானைட் பலகைகள் பதிக்கப் பெற்றிருந்தன. ஒன்றில் மகன் மற்றும் மருமகள் பெயர் எழுதப்பட்டிருக்க, இன்னொரு கல்லில் அம்மா பெயர் என்று பொறிக்கப்பட்டிருந்தது. என்னடா அப்பா பேரை போட்டுக்க கூடாதோ என்றாள். அம்மா நீ வேற அப்பா வேறையாமா என்று சிரித்தபடி உள்ளே நடந்தான் மகன். கணவனை கைத்தாங்கலாய் பிடித்து நடத்தி உள்ளே கூட்டி போனாள் அம்மா. டேய் பசங்களா, யார் வந்திருக்கா பாருங்க. உங்க தாத்தா பாட்டி எப்ப வருவாங்க எப்ப வருவாங்கன்னு கேட்டீங்களே, வந்தே வந்தாச்சு. இரண்டு வாண்டுகள் வெவ்வேறு அறைகளில் இருந்து வெளியில் வந்து நின்றனர். அவர்களுடன் மருமகளும் வந்து நின்றாள். வாங்க அத்தை, வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க? எங்க சௌக்கியத்துக்கு என்ன குறைச்சல், நீ எப்படி அம்மா இருக்க என்று விசாரித்தனர் இருவரும். நல்லா இருக்கும், உட்காருங்க என்று சோபாவை காட்டினாள். உட்கார்ந்தனர். எட்டி நிற்கும் பேரப்பிள்ளைகளை பார்த்து, என்ன அப்படியே நின்னுட்டீங்க, தாத்தா பாட்டிக்கிட்ட பேசுங்க. அவன் தன் மனைவியை பார்த்து, டிஃபன் ரெடிதானே, முதல்ல காஃபி கொடு. அப்பா தண்ணி சாப்பிட்றீங்களா? மத்தியான சமையலுக்கு என்ன செய்ய சொல்லட்டும்? சாப்பாடு உங்கள் சாய்ஸ். அப்பாவுக்கு பிடிச்ச உருளை பொடி மாசும் நேந்திரம் சிப்ஸும் ஏற்கனவே ரெடி பண்ணியாச்சு. அப்பாவுக்கு சுகரா இருந்தாலும் இன்னைக்கு கேசரியும் பால் பாயாசமும். வேறென்ன செய்யட்டும்? தடபுடல் பண்ணாதேடா, எங்களுக்கு ஒரு கை தயிர் சாதம் போதும். வர வர உடம்பு கண்ட்ரோல் விட்டு போச்சு. புதுசு புதுசாக தொந்தரவுகள் முளைக்கிறதுனால இப்பெல்லாம் ஸ்ட்ரிக்ட் டயட் சொல்ல வேண்டி என்றார் அப்பா. அவன் ஏதோ ஆசையாய் சொல்றான். ஒருவேளை சாப்பிட்டா ஒன்றும் ஆயிராது. அம்மாவே சொன்னப்புறம் அப்பீல் ஏது, நீங்க எது கொடுத்தாலும் விழுங்குறேன் என்றார். வரும் வழியில் குழந்தைகளுக்காக வாங்கின பண்டங்களை வெளியில் எடுத்து வைத்தார். குழந்தைகளிடம் பண்டங்களை கொடுத்து கொஞ்சி பேசிக் கொண்டிருந்தனர். காஃபி ரெடியா?
பார்த்தால் தெரியலையா, வெந்நீர் போட்டுட்ருக்கேன். நம்ம அவசரத்துக்கு டிகாஷன் ஃபில்டரில் இறங்கிடாது, அஞ்சு நிமிஷமாவது ஆகும். தண்ணி குடிச்சிட்டு அப்பா அம்மாவை பார்த்ததும் தலைகால் புரியவில்லை. உங்க இஷ்டத்துக்கு கேசரி பால் பாயாசம்னு இழுத்து விடுறீங்களே, இன்னைக்கு வேலைக்காரி கூட இல்லை, நான் ஒருத்தியே எல்லாம் இழுத்து போட்டு செய்கிறேன், பார்க்குறீங்கள? அதுக்காக புது வீடு கட்டி முதன் முதலாக பார்க்க வந்திருக்கவங்கள சும்மா அனுப்ப முடியுமா? நான் வேணும்னா கூட மாட உதவி பண்ணட்டுமா? ஆஹா, உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஏற்கனவே என் மேலே ரொம்ப நல்ல அபிப்பிராயம். அவங்க எதிரில் நான் உங்களை வேலை வாங்குறேன்னு கேசரி பண்ணுறேன், பால் பாயாசம் முடியாது. முந்தா நாள் கிரகப்பிரவேசத்துக்கு பண்ணின ஸ்வீட்ஸ் கொஞ்சம் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. உஷ், சப்தமாக பேசாதடி, காஃபியாவது சீக்கிரம் அனுப்பு என்று சொல்லி மனைவியிடம் ஒரு அசட்டு சிரிப்பு சிரித்தான். தாத்தா மடியில் ஒன்றும் பாட்டி மடியில் ஒன்றுமாக உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தன குழந்தைகள். டேய், கீழே இறங்குங்க, பாட்டி தாத்தாவுக்கு வலிக்கும். ஏண்டா விரட்டுற? குழந்தைங்க எவ்வளவு ஆசையா உட்கார்ந்து பேசுதுங்க, வீட்டை சுத்தி பார்த்துடலாமே. அதுகளுக்கு லீவு தான், எனக்கு தான் ஆஃபீஸ் போகணும், ரெண்டு மணி நேரம் பெர்மிஷன்ல இருக்கேன். இதை முதல்லையே சொல்லியிருக்க கூடாதா? லீவு நாளாய் பார்த்து வந்திருப்போமில்ல என்றார் அப்பா. எனக்கு எங்கப்பா லீவு? முனிசிபாலிட்டி ஆஃபீஸின் மொத்த வேலையும் என் தலையில தான், வாங்க என்று அவர்களை அழைத்து வீட்டை சுற்றி காட்டினான். முதலில் பூஜை அறை. அம்மா, நீ அடிக்கடி சொல்லுவியே, ஷெல்ஃபு டேபிள் மேலே சாமி படங்களை வச்சு சங்கடமாக கும்பிடக்கூடாது, அதுக்குன்னு தனி அறை வேணும்னு. அதை மனசில் வச்சு கட்டினது. கதவுல மணிகள் கோர்த்து உள்ளே நந்தா விளக்கு பொருத்தி இருக்கு. பிரமிப்பாய் பார்த்து கன்னத்தில் போட்டு அங்கேயே அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து விட்டாள். உள்ளே சாமி படங்களும் மையமாய் முருகன் படமும் பார்த்த மாத்திரத்தில் மனசுக்குள் சஷ்டி கவசம் ஓடியது. அவனுக்கு ஆபீஸுக்கு நேரமாகுது. இன்னொரு நாள் சாவகாசமாய் வந்து பூஜை தியானமெல்லாம் பண்ணலாம், எழுந்து வா என்றார். என்னப்பா வந்ததும் வராததுமாய் போறதை பத்தி பேசுறீங்க என்று வருத்தப்பட்டு கொண்ட மகன், ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப பிடிவாதம்பா. இது படுக்கையறை, அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் நல்லா இருக்கு. அதென்ன ஜன்னல் கிட்ட அறகுறையாய்? வேற ஒன்றும் இல்லை, ஏசி போடலாம்னு ஐடியா. வர வர வெயில் நெருப்பை விட மோசமாயிட்டு போகுது. ஃபேன் காத்து சட்டை பண்ணவே மாட்டேங்குது. வாஸ்தவந்தான். இந்த ரெண்டு அறை ரெண்டு பசங்களுக்கு தனித்தனியாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. ஒன்றா சேர்ந்து இருந்தா சும்மா இருக்காதுங்க, ஒன்னையொன்று அடித்து மல்லு கட்டிக்கும். உங்கள் மருமகள் யோசனைப்படி கட்டுனது.
அவள் எப்பவும் முன் யோசனைக்காரிதான் என்று அம்மா வாய் திறந்த போது பார்வையிலேயே மனைவியை அடக்கினார் அப்பா. அப்புறம் இது ஸ்டோர் ரூம், இப்படி வாங்க, இது சமையலறை. மருமகள் காஃபி இதோ ரெடி ஆகுது. வெளியில மேலே வீடு முழுக்க சுற்றி பார்த்துவிட்டு வந்து உட்கார்ந்ததும் காஃபி வந்தது. வீடு நல்லா அமைப்பா இருக்கு. கிணத்து தண்ணி நல்லா இருக்கு. தென்திசை காத்தும் அபாரமா இருக்கு. மொட்டை மாடியில நின்று பார்க்கறப்ப தூரத்துல ஏதோ கோவில் தெரியுது. இங்க சுத்து வட்டாரத்துல நிறைய கோவில் உண்டு. சிட்டிக்கு வெளியேனாலும் சௌகரியமாக தான் இருக்கு. இப்படி ஒரு வீட்டை கட்டணும்னு தான் வாழ்நாள் கனவு கண்டுகிட்டு இருந்தார் இவர். ஆனால் கடைசி வர நாலு பொண்ணு ஒரே பையன், ஒவ்வொருத்தரையும் படிக்க வைக்க, வேலை வாங்கி தர, கல்யாணம் முடிக்கன்னு நிமிரும் போதெல்லாம் ஒரு பிரச்சனையாய். எதுக்கு பழசெல்லாம் பேசிக்கிட்டு, நாம கனவு கண்டதை பையன் நிறைவேத்தினா பாரு. வீடு அமைப்புல ஏதாவது குற்றம் குறை இருந்தால் சொல்லுங்க மாமா என்று கேட்டுக்கொண்டாள் மருமகள். பூரணமா இருக்குமா, ஓரத்துல கொஞ்சம் பூச்செடிகள் போட்டா அழகா இருக்கும். அதுக்கு தான் அந்த இடம் விட்டுருக்கு மாமா. செடிகள் வாங்கினா பூச்சிகள் வருங்கிறார் என்றவள் தன் கணவரிடம் திரும்பி, கேட்டுக்கோங்க, அப்பாவே சொல்லிட்டார் பூச்செடி வைக்கலாம்னு. நாளைக்கே கடைக்கு போறீங்க, செடி வாங்குறீங்க என்றாள். மாமாவிடம் திரும்பி, என்னமோ மாமா, வீட்டை கட்டிட்டோம். கை காசு ஒரு பங்குன்னா கடன் நாலு பங்குன்னு ஆயிட்டுது. இனிமே எந்த செலவை குறைக்க எதை விடன்னு தெரியல. கட்டாமையே இருந்திருக்கலாமோன்னு தோணுது. நாளுக்கு நாள் விஷம் போல விலைவாசி ஏறுது. பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? வசதியா இருக்கும்னு நினச்சிட்டு பணம் கேட்டு கையேந்தி வராங்க. கல்யாணத்தை பண்ணிப்பாரு, புது வீட்டை கட்டிப்பாரு அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க? அதோட கஷ்டம் தெரிஞ்சவங்க சொல்ல மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க. புரியாம கேட்டு வரவங்களுக்கு இருந்தா கொடுக்கலாம், இல்லைன்னா தவிர்க்கலாம். வேற என்ன செய்ய, இப்படி பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? வாங்க சாப்பாட்டுக்கு போவோம். அடுத்த ரெண்டு மணி நேரம் போனதே தெரியவில்லை. குழந்தைகளுடன் சற்று விளையாடி சாப்பிட்டு கொஞ்சம் ஓய்வெடுத்த பின் மகனை பார்த்து, அப்பா இப்போ நீ ஆஃபீஸ் கிளம்பணும்ல, எங்களுக்கும் ஒரு டாக்ஸியை புக் பண்ணி கொடு, நாளைக்கு போகலாமே மாமா என்றாள் மருமகள். பரவாயில்லைம்மா, வந்தாச்சு பார்த்தாச்சு போதும், அங்கே கொஞ்சம் வேலை இருக்கு என்றார். டாக்ஸியுடன் வந்தான் மகன். மருமகளிடம் சொல்லிவிட்டு குழந்தைகளுக்கு முத்தமிட்டு வண்டியில் அமர்ந்தனர். ஆஃபீஸ் போற வேலை இல்லைன்னா நானும் கூடவே வருவேன் என்றாள் மகன். அதனால் என்ன, நாங்க பார்த்துக்கிறோம் என்ற அப்பா மகனிடம் மெல்லிய குரலில், பணப்பிரச்சனையில மாட்டிக்கிட்டியோ என்று, ரெண்டு மாசமா ஹோம் ஃபீஸ் தாமதமா கட்டுறதா வார்டன் சொன்னாரு, அடுத்த மாசத்துல இருந்து கரெக்டா அனுப்பிடுறேன்ப்பா என்றான். என்னங்க புள்ளகிட்ட போய் அப்படி கேட்குறீங்க, நம்ம மகன் ஒன்றும் கைவிற்ற மாட்டான்.
எனக்கு தெரியாதா? முதியோர் இல்லத்துல விட்டிருக்கிற தாய் தகப்பனுக்கு எத்தனை பேர் சரியா பணம் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மகனை போல வருமா? சும்மா பேச்சுக்கு ஞாபகப்படுத்தினேன் என்றவர் எல்லோருக்கும் கையசைத்து போயிட்டு வாரோம் என்றார். கிளம்பியது டாக்ஸி. முன்னையாவது வாடகை வீட்டில் இருந்தான், இட நெருக்கடி அது இதுன்னு சொல்லி நம்மளை ஹோம்ல விட்டுட்டான். இப்போதான் சொந்த வீடு கட்டியிருக்கானே, இங்கேயே தங்கிக்கோங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அவன் உன்னை வீட்டில் வச்சுக்கலன்னு கவலைப்படுறதை விட வீட்டுக்கு உன் பெயரையாவது வச்சிருக்கானேன்னு சந்தோஷப்படு என்றார். சந்தோஷத்துக்கு பதில் இரண்டு சொட்டு கண்ணீர்தான் வந்தது அந்த அம்மாவுக்கு. கதை பிடித்திருந்தால் பகிருங்கள், விருப்பம் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.